தெரியாத ஆள் இருக்கலாம், ஆனால் இது ராஜாவின் பிரமாணம். சொல்லுங்க, ராஜாவின் பிரமாணம். யாருடைய பிரமாணம்? என்னை கேட்கிற எல்லாருமே, இந்த திருச்சபைக்கு வருகிற, இந்த ஊடகத்தில் பார்க்கிற எல்லாரும் சொல்லுங்க, இதை அண்டர்லைன் பண்ணீங்க. அடிக்கடி சகோதரி கூட்டத்தில் சொல்லுங்க இந்த வசனத்தை. என்ன சொல்லுங்க? எந்த புருஷனும் தன் வீட்டுக்கு தானே அதிகாரியா இருக்க வேண்டும் என்று ராஜாவின் கட்டளை. ஆமேன். எத்தனை பெண்கள் ஒத்துப்பாங்கன்னு தெரியல, வேற வழி இல்லை, ஒத்துக்கு தான் வேணும். ஆமேன். கணவன் இல்லை என்றால் நீங்கள் அதிகாரி, கணவன் இருந்தால் கணவன் தான் அதிகாரி. இல்லாதவர்களுக்கு ஒரு விதி விலக்கு. ரெண்டாவது, புத்தி இல்லாத பெண். அதை போட்டிருக்கிறாங்க, அதை ஏற்கனவே போட்டாங்க. புத்தி இல்லாதவள், தேவபக்தி இருக்காது, விருந்து, குடும்பம், குடும்பம் முக்கியம் இல்லை. என்னங்க, சில பேர் பார்க்குறேன், அநேக பெண்களை பார்க்குறேன், 24 மணி நேரமும் ரவுண்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்க எங்கே தான் போவாங்கன்னு தெரில. 24 மணி நேரமும் புரிந்தாலும் நல்லது. உங்களுக்கு யார் யாரும் கணக்கு இப்போ சிந்தையில் வருவாங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லையா. அவங்களுக்கு என்ன முக்கியம் இல்லை? குடும்பம் முக்கியம் இல்லை. எது முக்கியம்? சுகபோகமான வாழ்க்கை. அடுத்து நான் போட்டிருக்கிறேன், நேரத்தை வீணாக்குவது, பொருட்களை வீணாக்குவது. இந்த சைடில் போட்டிருக்கிறேன், நேரத்தை வீணாக்குவது. 24 மணி நேரமும் பாருங்க, இந்த சீரியல்லாம் பகலில் ஓடுது, நைட் சாயங்காலம் ஓடுது, காலையில் ஓடுது, 24 மணி நேரம் ஓடுது, 12 மணிக்கு கூட ஓடுது, 12 மணிக்கு ஓடுது. அது கேட்டு கேட்டு அப்படி மனசு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. சொல்லுங்க, நேரத்தையும் பொருட்களையும் புரியவே மாட்டேங்குது. வாங்கி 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 என்ன பண்ணுறது? புரியவே மாட்டேங்குது. எதெல்லாம் பார்க்குறோமோ அதெல்லாம் வாங்குறது. அவங்களாம் யாரு? புத்தி இல்லாத ஸ்திரீ. புரியுதா உங்களுக்கு? ரைட். ஒரு 4 காரியம் சொல்ல போகிறேன், 5 காரியம். அவருடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டது? அவருடைய வார்த்தைகள், வார்த்தைகள். நீதிமன்ற புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், வார்த்தைகள். கவனிங்க, 2ஆம் வசனம், 2ஆம் வசனம்.
ஞானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்குப் பயப்படுவான்.
ஆமேன். அவங்க அதாவது அவங்க வாழ்க்கையில் இங்கிலீஷ் பைபிள் வேற மாதிரி போட்டிருக்குது. They preserve and protect. அவங்க பேச்சே வித்தியாசமாக இருக்கும். யார் பேச்சு? பதறி தூக்கி எறிஞ்சு பேசிட்டு, புரியுதா? அடுத்தவங்க தூக்கி எறிஞ்சு பேசுறது. அப்படி பேசுகிறவங்க புத்தி